அருள்மிகு உச்சிஷ்ட கணபதி திருக்கோவில் வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்தி சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். Tirunelveli மாவட்டத்தில் நெல்லை சந்திப்பிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் மணிமூர்த்தீஸ்வரம் பகுதியில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது அருள்மிகு உச்சிஷ்ட கணபதி திருக்கோவில். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆசியாவிலேயே ராஜகோபுரத்துடன் தனி மூலவராக விநாயகர் வீற்றிருக்கும் ஆலயங்களில் இதுவும் ஒன்றாகும். 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள் கொடிமரத்துடன் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயம் தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ள இந்த கோவிலின் மூலவராக தன்னுடைய 32 தோற்றங்களில் 8வது வடிவமாக போற்றப்படும் உச்சிஷ்ட கணபதியாக நீல சரஸ்வதியை தன் மடியில் அமர்த்தி காட்சி தருகிறார். ஸ்ரீ மூர்த்தி விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்தி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சங்கடம் என்றால் இக்கட்டு, கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது, அழிப்பது என்று பொருள். இன்றைய நாளில் விரதமிருந்து கணபதியை வழிபட்டால் குடும்பத்தில் சுபீட்சம் பெருகும், தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. இந்த திருக்கோவிலில் வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்தி தினம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதற்காக மாலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டதும் நவகலசங்கள் வைத்து ஹோமம், பூர்ணாகுதி நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதிக்கும் உற்சவர் விநாயகருக்கும் பால், தயிர், மஞ்சள், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூஜிக்கப்பட்ட கும்பம் எடுத்து வரப்பட்டு மகா அபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உச்சிஷ்ட மகாகணபதே ஸ்வாஹா. மகாகணபதே பூர்ணாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. விவஸ்திரபத்யாம் சுரத பிரவிருத்தம் உச்சிஷ்டமம்பா சுகமாஸ்ரயேகம். உச்சிஷ்ட கணநாத மகேஷாய நமஹ. ஏகாந்தஹாராதனான் சமர்ப்பயாமி. ஜனானாம் ரக்ஷ ரக்ஷ ரக்ஷ.
நீலக்கலவ செங்காமம் பாதச்சிலம்பு பல இசை வண்ணமருங்கில் வளந்தழகெளிப்ப பேழை பயிலும் அற்புதம் வீழ்ந்த கற்பகக் களிறு முப்பரம் கோடாயுதத்தாள் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் போதில் நான்கெழு பாம்பின் நாவில் புணர்த்தி அசைவை வெள்ளெழு மந்திரம் தெளித்தி இனிதன கருளி என்.
ஸ்வரூபாய நமः ஓம் உச்சிஷ்ட கணநாதாய நமः ஓம் உச்சிஷ்ட கணநாதாய நமः ஓம் உச்சிஷ்டஸ்ய மகேஷாய நமः ஓம் ஓம் சப்ரதஹ கோபாய ஏதஹவ்யாः சகாசதः தானி பிரஜாவதப்புரோ சர்வமாயுருவாசத மகேபுத்தஜமந்திரம் மே கோபாய யமிருடயஸ்ரே விதாவிதுः ரிஜசாமானி யஜோகும்சி சாகிஸ்ரீரமிருதா சதா யோ வைராம் பிரம்மணோ வேதாமிருதேனானுதாம்புரி தஸ்மை பிரம்ம ச பிரம்மாய ஆயுர்கீர்த்திம் பிரஜா காமேஸ்வரோ மே சமனோ ததாது குபேராய மே சமனாய மகாராஜாய நமः. தேவேந்திரியே பிரதிதிஷ்டதி தனம் தானியம் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः கணநாத பிரசாதாத் சகல சௌபாகியத அனுகிரகாபல சித்திரஸ்து. வாங்கிக்கணும். மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் அவைகளும் இன்னும் இனி எதிர்காலத்தில் சிறப்பும் இங்கு எழுந்தருளப் பெற்ற வேறு இதனால் எற்றைக்கும் திருஅருள் உடையோம் நன்றி.